அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசி பாடத்தில் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனினுடைய விஷயத்தில் சந்தேகம் கொள்கின்றவர்களை பார்த்து குர்ஆனை போல ஒரு அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதாக சவால் விடுகின்றான். அதனுடைய தொடராக இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் குர்ஆனை போல ஒரு அத்தியாயத்தை செய்யவில்லை என்றால் செய்யவில்லை என்றால் வலன் தஃஅலு, இந்த லம் இருக்கிறதே, லம் வந்தால் செய்யவில்லை என்ற அர்த்தம் வரும். லன் வலன் தஃஅலு அடுத்த வார்த்தை வருகிறது, செய்ய மாட்டீர்கள் என்ற அர்த்தம் வரும். இது வந்து லம் தஃஅலு முடிந்து போன காலத்தை காட்டும், லன் தஃஅலு வரக்கூடிய காலத்தையும் நிகழ்காலத்தையும் சுட்டி காட்டுவதா இருக்கும். லன் தஃஅலு நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இல்லம் தஃஅலு என்பதிலிருந்து ஃபத்தகுன்னார் என்று வர வேண்டும். இடைச்சொற்களாக அல்லாஹு தாலா இடையே கொண்டு வந்த வார்த்தை வலன் தஃஅலு செய்ய மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா உறுதியாக அங்கே சொல்கிறான். குர்ஆனை போல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வர முடியாது யாராலும் என்பதை அல்லாஹ் இங்கே திட்டவட்டமாக சொல்ல வருகிறான். எனவே உங்களால் அத்தியாயத்தை கொண்டு வர முடியாது, அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் ஃபத்தகு ஃப எனவே இத்தகு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அன்னார நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இத்தகு என்றால் இத்தகா அஞ்சினான், இரையச்சம் கொண்டான். இத்தகு அஞ்சிக் கொள்ளுங்கள், அன்னார நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நரகம் எப்படிப்பட்டது? அல்லதி அது எப்படிப்பட்டது என்றால் வகூதுஹா அதனுடைய எரிபொருள். அந்த ஹா அந்த நரகத்தை பார்த்து மீளுகின்ற வார்த்தை ஹா வகூதுஹா அந்த நரகத்தினுடைய எரிபொருள். வகூதுனா எரிபொருள். அந்நாசு மக்களாக இருக்கும், வல் ஹிஜாரத்து கல்லாக இருக்கும். கல்லும் மக்களும் அந்த நரகத்தினுடைய எரிபொருளாக இருக்குமே, அப்படிப்பட்ட நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உஇத்தத் லில் காஃபிரீன், உஇத்தத் அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. லில் காஃபிரீன் இறை மறுப்பாளர்களுக்காக அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நரகம் என்பது அங்கே மறைவானதாக இருக்கும். நாம் தான் அந்த நரகம் காபிர்களுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம் வைக்கணும். அடுத்து பஷீர் சுப செய்தி கூறுங்கள். அல்லதீன பஷரான சுப செய்தி சொன்னா பஷீர் சுப செய்தி கூறுங்கள். அல்லதீன எப்படிப்பட்ட அந்த நபர்கள்?
அந்த நபர்களுக்கு நீங்க சுப செய்தி கூறணும் என்று சொன்னா, ஆமனு ஈமான் கொண்டார்களே இந்த குர்ஆனினுடைய விஷயத்துல, வ அமிலு மேலும் நல்ல அமல் அமல்கள் செய்தார்களே, அஸ்ஸாலிஹாத் நல்ல காரியங்கள் நல்ல அமல்கள் செய்தார்களே, அப்படிப்பட்ட நபர்களுக்கு சுப செய்தி கூறுங்கள். என்னன்னு சுப செய்தி கூறணும்? அன்ன நிச்சயமாக, லஹும் அவர்களுக்கு இருக்கிறது, ஜன்னாத்தின் பூஞ்சோலைகள் சுவனத்தினுடைய தோட்டங்கள் இருக்கிறது. அது எப்படிப்பட்ட தோட்டங்கள்? அதை விளக்குவதற்காக வருகிறது தஜ்ரி, அந்த சுவனத்திலே அது ஓடும், மின் தஹத்திஹா அந்த சுவனத்தினுடைய பூஞ்சோலைகளுக்கு அடியில் ஓடும். தஜ்ரினா ஓடும், ஜரா ஓடினா தஜ்ரி ஓடும். அல் அன்ஹாரு ஆறுகள் ஓடுமே. அப்படிப்பட்ட சுவன பூஞ்சோலைகளை கொண்டு அவங்களுக்கு நீங்க சுப செய்தி கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். குல்லமா, நான் ஏற்கனவே இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லிக்கிறேன், இந்த எப்பொழுதெல்லாம் அப்படின்ற அர்த்தத்தை கொண்டு வரும். குல்லமா ருசிகு அவர்கள் உணவு கொடுக்கப்படும் பொழுதெல்லாம், ருசிகு ரசக்க உணவு கொடுத்தா ருசிகு கொடுக்கப்பட்டான், அவர்கள் உணவு கொடுக்கப்படும் பொழுதெல்லாம், மின்ஹா அந்த சுவனத்துடைய பூஞ்சோலைகளிலிருந்து கொடுக்கப்படும் பொழுதெல்லாம், மின் சமரத்தின் பழங்களிலிருந்தும் அந்த சுவனத்தினுடைய பூஞ்சோலைகளிலே அவர்களுக்கு உணவு கொடுக்கப்படும் பொழுதெல்லாம், ரிசுக்கன், இந்த ருசிக்கு என்பதற்கு ரிசுக்கன் என்பது ஒரு துணையா துணை வார்த்தையாக, அது அரபியில இலக்கண இலக்கியத்துல மஃபூல் சொல்லுவாங்க. அந்த மஃபூலினுடைய ஒரு வகை ரிசுக்கன். ருசிக்கு என்ற வார்த்தை வந்து ரிசுக்கன் என்ற வார்த்தை துணையாக வரும். அந்த மஃப் ரிசுக்கன் உணவாக அவர்கள் பழங்களிலிருந்து உணவு கொடுக்கப்படும் பொழுதெல்லாம், காலு அந்த சுவனவாசிகள் இருக்கின்றார்களே, சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லுவார்கள், காலு சொல்லுவார்கள், ஹாதா இது, அல்லதி எப்படிப்பட்டதென்றால், ருசிக்குனா மின் கபுலு, இது ருசிக்குனா நாம் கொடுக்கப்பட்டிருந்தோம், மின் கபுலு இதுக்கு முன்னாடியே, இதுக்கு முன்னாடி, மின் கபுலுனா முன்னாடி, முன்னாடினா எங்க பூமியிலே கொடுக்கப்பட்டிருந்தோமே, இந்த பழங்களை தான் நம்ம பூமியில சாப்பிட்டோம், அதே பழங்கள் தான் இது என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். வ உத்தூபிஹி அதை கொண்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, உத்தூனாலும் கொடுக்கப்பட்டது, பிஹி அந்த பழங்களை அந்த உணவை ரிசுக்கை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, முத்தஷாபிகன் ஒப்பாக கொடுக்கப்பட்டிருந்தது. அதே பழம் அவங்க சொன்னாங்கல்ல, அது இல்லை, அதற்கு ஒப்பானது இந்த சுவனத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வலஹும் மேலும் அவர்களுக்கு இருக்கிறது, ஃபீஹா அந்த சுவன பூஞ்சோலைகளிலே, அதை பார்த்துதான் இந்த ஃபீஹா ஹா வந்து மீளுது. அஸ்வாஜுன் மனைவிமார்கள் அவர்களுக்கு இருக்கிறது. முத்தஹரத்துன் பரிசுத்தமான மனைவிமார்கள் அந்த சுவனத்தில் அவர்களுக்கு இருக்கிறது. வஹும் ஃபீஹா மேலும் ஹும் அவர்கள் ஃபீஹா அந்த சுவனங்களிலே ஹாலிதூன நிரந்தரமானவர்களாக அங்கேயே இருப்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே முடிக்கின்றான்.